லாஸ்ட் வீடியோவில் வண்டல் மண்ணை பற்றி பார்த்தோம். வண்டல் மண்ணில் தான் raabi paiergal, கரீஃப் வகை பயிர்கள்லாம் வந்தது. அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் வந்து ராபி பயிர்களை பற்றி பார்க்கலாம். ராபி வகை பயிர்கள் குளிர்காலத்தில் பயிரிடும் பயிர்கள் ராபி பயிர்கள்னு சொல்லுவாங்க. இந்த ராபி பயிர்கள் விளையும் மண் வந்து வண்டல் மண். ராபி என்ற சொல் அரபி மொழியிலிருந்து பெறப்பட்டது. ராபி என்றால் வசந்தம் என்று பொருள்படும். ராபி பயிர்கள் மானாவாரி பயிர்கள்னு சொல்லுவாங்க. நம்ம கிராமத்து சைடெலாம் பார்த்தோம்னா மானாவாரி அப்படின்ற வார்த்தைகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மானாவாரி பயிர்கள் வந்து செப்டம்பர் மற்றும் நவம்பர் மாதங்களில் விதைக்கப்பட்டு ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் அறுவடை செய்யப்படுகின்றது. ராபி பயிர்களில் வந்து கோதுமை, சோளம், பார்லி, பருப்பு, எள், பட்டாணி மற்றும் கடுகு ஆகியவை அடங்கும். கரீஃப் வகை பயிர்களை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.